एक तरह निर्वाहिक மக்கள் வாழ்க்கை இனிமேல கெத்து அப்படின்னு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தை சொல்லி என்ன வரவேற்க வந்த அனைவருக்குமே என் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்து கொண்டு நமது முரசு வெற்றி முரசாக ஒலிக்க அனைவரும் முரசுக்கு வாய்ப்பை தாருங்கள் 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 என்று கேட்டுக்கொண்டு இங்க ஒருத்தர் இருக்காரு முதலமைச்சர் பையன் அண்ணா உன்ன செங்கலை தூக்கிக்குவாரு செங்கலை தூக்கிட்டு எஞ்சி

மகனான விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக் கொள்கிறேன் ஏற்கனவே இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு அவங்களையும் ஓசிங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் சமமா எல்லாருக்கும் தருவோம் சொன்னாங்களே தந்தாங்களா சொத்து வரி உயர்த்த மாட்டோம் சொன்னாங்களே செய்தாங்களா விலைவாசி கட்டுப்படுத்தும் சொன்னாங்களே செய்தாங்களா படித்த படிக்காத இளைஞர்களுக்கு அது மட்ட இருக்கு தமிழ்நாடு முழுக்க கஞ்சா இருக்குதா தமிழ்நாடு முழுக்க லாட்டரி விற்பனை இருக்குதா தமிழ்நாடு சீர்காடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குதா கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் நடக்குதா யாருக்கு நம்ம ஓட்டு போடணும் சிந்திச்சு இந்த ஓட்டு போடணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் சரிங்களா இதெல்லாம் எனக்கு ஒரு பாட்டு தான் புரட்சி தலைவர் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் நம் நாட்டில் பேச்சு அதை மறப்பது இவரது வழக்கம் என்று பாடியிருப்பார் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது அதுக்கெல்லாம் நம்ம முற்றுப்புள்ளி வைக்க புரட்சி தலைவர் மகத்தான வெற்றி பெற இந்த கூட்டணிக்கு நீங்கள் வாய்ப்பு தரணும் கேட்டுகற இங்கமும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது நான் நேரடியாக களத்தில் போய் பார்த்தேன் எண்டியாகலையஸ்ல இருக்கிறவர் பிரைம் மினிஸ்டர் ஆவாரா இல்ல இந்தியா கூட்டணியில் இருக்கிறவர் பிரைம் மினிஸ்டர் ஆவாரா யார் ஆவாங்க ரேபடியா யாரு தானா முதனே அவர் சொல்றது உண்மை ஏன்னா இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பு எல்லா கருத்து கணிப்புகளும் தப்பு தப்பா சொன்னாங்க நாற்பது தொகுதியிலையும் அண்ணன் எடப்பாடியார் ஒரு பறம் நான் ஒரு பரம் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண பிறகு இந்த நால்வர் கூட்டணி அப்படின்னு சொல்றபடி நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்க போகிறது என்று இன்றைய கருத்து கணிப்பு சொல்லுது அதனால நீங்க சொன்னது உண்மைதான் எடப்பாடியார் தான் அடுத்த பிரதமராக வர அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன் எது வேணாலும் அரசியல் நடக்கலாம் ஏன் சொல்றேன்னா கவுடன் ஒருத்தர் இருந்தார் அவர் ஆகலியா இன்னைக்கு மற்ற தலைவர்கள் ஆகலியா அது மாதிரி அரசியல எது வேணாலும் நடக்கும் எனவே நீங்கள் சிந்திச்சு நாற்பது தொகுதிகளையும் போது உறுதியாக அண்ணன் எடப்பாடியால் முதல்வர் மட்டுமில்லை இந்தியாவின் பிரதமராக கூட அவருக்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன்